இங்க மூரை இருக்காது, கொஞ்சம் விலகாம.
இதுதான் சம்பவம்னு சொல்கிறாங்க. இது வந்து இதுக்கு உள்ள ஒரு சம்பவம் வைப்பாங்களா, அதான் சம்பவத்துக்குள்ள சம்பவமா. வேற லெவலில் டைலாக்லாம் விட்டுருக்கானுவன். வணக்க நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முட்டோங்கிற ஒரு ஏரியாவில் கடல் மூரை எடுக்க தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுக்கு நம்ம கடல் குச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து உள்ளே எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே காட்டு உள்ளே எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் எடுத்து வச்சிருக்கு. இந்த சின்ன பசங்களாம் உடச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது உள்ள ஒரு சம்பவம் இருக்கும். அந்த சம்பவம் தான் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை எப்படி எடுக்க போகிறாங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க.
டாடாடாடாடா. ஒரு
ஒரு பெரிய மலை, மலைக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான ஒரு கடல். அழகாக அங்கே இருந்து ஜம்முன்னு கடலை ரசிக்கலாம். எடுத்தீங்களா? ஆ ஆ வேண்டாம், அப்பதான்.
கண்டாங்க கண்ணாடி தாங்க, நான் ஒருக்கா போயிட்டேன். இது ஏதாச்சும் சொல்லவா? இது கையில குத்துனா முள்ளு உள்ள இருக்கும். எருக்களை பால் வச்சா மட்டும்தான் வெளியே வரும். மற்றபடி இதை எடுக்க நல்லா கஷ்டம். உள்ள குத்துனா நல்லா ஊறும். சரி, இது பேர் மூரை. இதை இன்னொரு பேர் உண்டு, கடல் குச்சின்னு சொல்லுவாங்க இது.
ஆ, சூப்பராக இருக்குல்ல? வெள்ளை கலரில் இருக்குதுன்னா வேஸ்ட்டில், மஞ்சள் கலரில் இருக்கிறது மட்டும் தான் சாப்பிடுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், நம்ம கருப்பலை
மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி முட்டை மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் இதை தான் வந்து சாப்பிடுவாங்களாம். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடியது வந்து வேஸ்ட்டெல்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது மட்டும் சாப்பிடுவாங்களாம். முட்டை சாப்பிட்ட மாதிரி இருக்குமா. இந்த சம்பவத்தை தான் வந்து இதே போல் ஒன்று சுரண்டி வச்சுருந்தாங்க. அதுக்கு உள்ளே வச்சு அவிச்சு சாப்பிடுவாங்களாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குமா. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை.
சரி, சாப்பிட்டு காட்டு உள்ள.
நீ சாப்பிடு.
வேற லெவல்.
அஞ்சால இன்னொரு மீனுக்கு இது நல்லா பிடிக்கும்.
பச்சைட்டு சாப்பிடலாம், ஒன்றும் செய்யாதில்ல.
இதுக்கு பேர் தான் பால் மூரை.
பால் மோராவா?
இதுல உள்ள வேஸ்ட்டை தான் பாம்பு மாதிரி மீன் சாப்பிடும்.
உள்ள தள்ளணுமா? எப்படி?
இது உள்ளதெல்லாம்
ஒரு நிமிஷம். ஆ, உள்ள தள்ளு பார்ப்போம். ஓ, உள்ள தள்ளுனா உள்ள உள்ள தண்ணி அவ்வளோ வெளியே வந்துடும்.
இதை கழுவிட்டு
உள்ள தண்ணி இருக்கும் பார்த்தியா? ஆஹா ஆ ஆ ஆ. கழுவணுமா இதை ரெண்டாவது?
இதுக்குள்ள ஒரு மஞ்சள் கலர்ல ஒன்று இருக்கும், அதுதான் சாப்பிடணும்.
ஆ, முட்டை கேமர் இவன் ஒரு சரியா ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்கான், முட்டை கேமர்னு. வேறு லெவலில் வீடியோ போட்டுட்ருக்கான். இது சம்பவம் என்னன்னா, அந்த முள் அவ்வளோத்தையுமே உடச்சி எடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா, இதுக்கு உள்ள ஒரு சம்பவம் இருக்கும். அந்த ஒரு மஞ்சள் கலரில் இருக்குமா, அதை எடுத்து இதுக்கு உள்ளே வச்சு அப்படியே அவிச்சு சாப்பிடுவாங்களாமா. அதுக்காண்டி இதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே உள்ளதை கம்ப்ளீட்டாக வந்து சுரண்டி எடுத்தாச்சு. அதே போல் முள் எல்லாமே உடச்சி ஒரு முட்டை மாதிரி வச்சுருக்கு.
இல்லைங்க, அது சொல்றாங்க.
பார்க்க கடல் வந்து பாசி மாதிரி இருக்கா.
பானை ஷேப்ல இருக்கா? நம்ம பாம்பு ஷேப்ல.
இனிமேல் இதை உடச்சி இதுக்குள்ளே வச்சு அவிச்சு சாப்பிடுவாங்களாம். அந்த முறையில் உள்ள பீஸை வந்து உடச்சி உள்ளே போட்டிருக்காங்களா, அதை சாப்பிட பெரிய பெரிய மீன்லாம் வருதாம்மா. அதை சுற்றி இன்னும் வேடிக்கை பார்த்துன்னு இருக்கானோ பாருங்கள். இது அஞ்சால மீன் சொல்லுவாங்க. நல்லா பாம்பு மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். நம்ம கல்லடைகள்லாம் இருக்கும், அந்த இடைகள்லாம் இருக்கும் அந்த மீன். அது வந்து சாப்பிடக்காண்டி வருதாம்மா. அதை பார்க்கக்காண்டி எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நண்பனும் ரெண்டு பேரும் அங்கே நின்று தூண்டி போட்டுட்டு இருக்கானு. ரெண்டு பேரும் சோடி போட்டிருக்காவ, சோடி. ஏதோ ஏதோ தீவில் மாட்டினானுங்களாம். என்னென்ன கதை விட்றானுவ பாருங்க. அதில் ஒரு குட்டி பையன் சொன்னான், சம்பவத்துக்குள்ளே சம்பவம் ஒன்று வேறு லெவலில் இருந்துச்சு அது. நட்புகளை இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு பெரிய மீன் பிடிக்கக்கூடிய வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். Okay, bye.